Hi friends, welcome back to channel Days with Rajaharijith. இன்றைக்கி நாங்கள் ஒரு லாங் டிரைவ் போகிறோம். எங்கன்னா பொள்ளாச்சிக்கு. எதுக்குன்னா அங்கே ஒரு கிட்ட ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு தான் போகிறோம்.
சூப்பராக இருக்குது.
பொள்ளாச்சி பக்கத்தில் உள்ள மாசாணி அம்மன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
நல்ல சக்தி வாய்ந்த கோயில்.
அது நல்ல சக்தி வாய்ந்த கோயில். அதனால நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். போகிற வழியில நான் பார்க்குறதெல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
கேரளாவோட ஃபர்ஸ்ட் டனல்.
கரிக்குட்டி கண்டா ரெண்டு டனல் இருக்கு பாரு. ம் பாருடா வச்சோ. ம் ம் அங்கே ஒரு பாதை வேலையாக நடக்குது பாரு விச்சு.
கடல் வழி போயிட்டேன். வழியில பறந்து போகும்.
ஆ கரெக்டா.
ஒரு லேச்சம் ஒரு லட்சம் இல்லை முந்தி கரெக்டாக வரும். ஸ்லோவாக வரும். முப்பது இருபது போட்டு நம்ம அந்த கேஸ் போகக்கூடாது. ஓகே, நிறைய
வெளில வந்தாச்சு.
அப்ப.
தமிழ்நாடு வண்டி மாதிரி இருக்கு.
இதெல்லாம் மழை நேரத்தில் சூப்பராக இருக்கும்.
வெயில் நல்லா காஞ்சு போச்சு என்ன?
எல்லாம் காஞ்சி இதெல்லாம் ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி அழகாக
கோவிந்தாபுரமா
வரப்போகிறது
வரப்போகுதா?
வரப்போகிறது. R T O check post Govindapuram, Tamil Nadu வரப்போகிறது. லெஃப்ட் போர்டு கேரளா விசிட் அகைன். தமிழ்நாடு உங்களை வரவேற்கிறது. மாசாணியம்மன் கோவில் பதினெட்டு கிலோமீட்டர், பொள்ளாச்சி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
மாசாணி
ஆ நான் என்ன சொன்னேன்? மூன்றரை நான் ஆமாம், அந்த ஆர்டிஓ இது
அப்போ பொள்ளாச்சி இருபத்தி ரெண்டு போட்டிருக்கான். ஓ ஐ
Election squad வேறு ஏதாவது கேஷ் எதுவும் கொண்டு போகிறீங்களா?
தெரியும் எனக்கு, அடிக்கடி தெரியுமில்ல. ஒன்றும் இல்லை சார், செக்
ஏன்னா இதுக்கு அடுத்த பாயிண்ட்டு செக் பண்ணுறாங்க.
ரைட்டு ஓகே சார். ஒன்றும் செக் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை,
இந்தாங்க இந்தாங்க, நாங்கள் தூத்துக்குடி போகும்போது பேக் செக் பண்ணாங்க.
ஒன்றுமே இல்லை. எல்லாம் செலவுக்கு ஆளுக்கு நாலாயிரம் மூவாயிரம் தான் இருக்கும்.
செல்லில் வச்சுருப்பீங்கள்ல?
ஆ
Election squad sir, எவ்வளோ கேஷ் இருக்குது சார்?
கேஷ் ஒன்றும் இல்லை சார். பார்த்து செக் பண்ணி ஐயாயிரம் ரூபா இருந்தால் இருக்கும் பாருங்க.
அப்புறம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஐயாயிரம் ரூபா இருக்குல்ல சார்?
ஆமாம், நீங்கள் நீங்கள் ஆ பேக்கில் ஒன்றும் இருக்காது.
மேடத்துக்கிட்ட மேடம்
நான் தானா?
அதான் ஒன்றுமில்லை ஐயாயிரம் ரூபா. அப்போ மேடத்துக்கிட்ட ஒன்றுமில்லை பத்தாயிரம் ரூபா.
ஆ இல்லை இல்லை இல்லை, செக் பண்ணிக்கலாம். இதில் வீட்டுக்கு பாருங்க.
மேடத்துக்கு என்ன ஃபோட்டோ எடுக்கிறாங்க?
அது உண்மை சார். தான் கொய்யாப்பழம் பாருங்க, கொய்யாப்பழம் பாருங்க. ஓகே
அப்போ இந்த பர்ஸை செக் பண்ணுறேன் சார். ஒரு பொய்யை சொன்னார், எதுவுமே இல்லைன்னு ஐயாயிரம் ரூபா எடுத்து காட்டுறாரு. மேடத்துக்கிட்ட மேடத்துக்கிட்ட இல்லவே இல்லைங்கிறாரு.
நல்லா செக் பண்ணுங்க சார், நல்லா செக் பண்ணுங்க சார்.
சார், காசு நான் கொடுத்ததானே சார்.
ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இல்லாமையா சார் போவோம்?
மேடம் அது
ஏ பாருங்க,
ஓகேவா?
ஆமாம்,
சூப்பர்.
அதில் ஒன்றுமே இருக்காது.
Okay sir,
அவங்க செக் பண்ண வேண்டிய கடமை, செக் பண்ணுங்க.
okay madam. ஐயோ மேடம், அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிருப்போம். நீங்கள் நீங்கள் பாட்டு
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே எல்லாம் வச்சுக்கிறேன்.
ஓகே, பரவாயில்ல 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 பரவாயில்ல.
விட்டு நான் வீட்டில் வச்சுக்கலாம், வீட்டில் வச்சுக்கலாம், வீட்டில் வச்சுக்கலாம் சார்.
Thank you.
Welcome.
Ah ah
மிச்சு ஹாய் சொல்லு.
அது எனக்கு தெரியாது. அது நீங்கள் சொல்கிறான்.
ஆ
சாதம் வச்சிருப்பான்.
சரி, பார்த்தீங்களா?
Okay, thank you sir.
இப்போ மேடம் தனியாக வச்சுருக்காங்கல்ல
ஜாதகத்தையும் எடுத்து பார்த்துட்டாங்களா?
சார்?
ஆ ஆமாம், அது தெரியல.
மேடம் உங்களுக்கு தெரியாமல் வச்சுருக்காங்களா?
நான் இவ்வளோ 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 நேரம் என்ன சொன்னேன், நான் அவங்கள்ட்ட ஒன்றுமே இருக்கா என்ன,
போய் பிடிங்க, போய் பிடிங்க.
அது அவங்க வீட்டுக்கு போகிறாங்க, எல்லாம் எல்லாம் வச்சுருப்பாங்க.
சரி, okay okay.
Okay, thank you.
Okay, thank you.
எங்கே இருக்கு சார்?
அவங்க வந்து துப்பாக்கியெல்லாம் எடுத்தியா?
ஆமாம், பொள்ளாச்சி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரா?
ஆமாம். கோயம்புத்தூர் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர், திருப்பூர் பொள்ளாச்சி போ அக்கரம்பாளையம் எட்டு கிலோமீட்டர், கோயம்புத்தூர் ஐம்பது கிலோமீட்டரு.
பொள்ளாச்சி பதிமூணு. தமிழ்நாடு வந்ததுமே நல்ல புளிய மரம் நிறையா இருக்கு. என்ன
ஆமாம், அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இதனால் மழை நேரத்தில் அழகாக லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். பொள்ளாச்சினாலே மரம் தான்.
காஞ்சி போச்சு வெயிலுக்கு. என்ன கொஞ்சம்
இந்த இதுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது இது. எப்படி
ஆ இது பார்க்க சூப்பராக இருக்கு. எல்லாம் டச் பண்ணி நிற்கிது அப்படியே.
ஒன்றுக்குள்ள ஒன்று சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஃபுல்லாக புளிய மரம் தான். என்ன
ம் பொள்ளாச்சினால அழகுன்னு சொன்னல. பொள்ளாச்சிக்கு புளிய மரம், தென்னை மரம், நெல், விவசாயம் தான். இயற்கையின் கடவுள் பொள்ளாச்சி. கோயம்புத்தூர் நல்லாயிருக்கும். ஊட்டி, கொடைக்கானல், ஆனைமலை ஃபாரஸ்ட்,
சுப்பே கவுண்டர் புதூர் பேரெல்லாம் வித்தியாசமா இருக்கு.
பெரு எல்லாம் கேரளாவிலே ஜாஸ்தி இங்கே போகும். களவூர் இது ஆலப்புழை போகிற வண்டி உள்ளது, ஏசி வண்டி.
ம் இதுலேயும் போட்டு
சேத்தூர் டாப் ஸ்லிப் இதில் தான் இருக்குது. மாசாணியம்மன் கோயில் ஏழு கிலோமீட்டர் இதெல்லாம் இருக்குது. நேராக போனால் பொள்ளாச்சி, சித்தூர் பொள்ளாச்சி. நம்ம வலது பக்கம் போகின்ற போகிறோம். இதுல இருந்து ஏழு கிலோமீட்டர் போனால் மாசாணியம்மன் கோயில்.
Okay done.
மழை பெஞ்சா சூப்பராக இருக்கும்.
ஆனால் இங்கே வந்ததுமே நமக்கு வெயில் தெரியலல்ல,
கிளைமேட்டும் வெயில் தெரில, ஹீட் ஒன்றும் தெரில. ஆனால் எப்படி இருக்கு?
ஃபுல்லாக வாட்டா.
அட்டகாசம். இது டாப் ஸ்லிப். நேராக போனால் டாப் ஸ்லிப். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போனால் டாப் ஸ்லிப்.
இப்போ நம்ம டாப் ஸ்லிப்புக்காக போகிறோம்.
இல்லை, மாசாணியம்மன் கோயிலுக்கு போகிறோம்.
மாசாணியம்மன் கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறோம். அழகாக வச்சுருக்காங்களே மரத்தை.
உங்கள் அக்கா யார்கிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க?
பக்கு பக்கா கண்ணி இந்த வண்டியில் நாய் கொண்டு போகிறாங்க பாரு.
அப்படி side door, side door, side door.
பக்கு பக் அம்மன் கோயில்,
ஆலியார் திருக்கோயில், மாடமேடு மாசாணியம்மன் கோயில் அரை கிலோமீட்டரு. அமராவதி அணை, அணை இல்லை அணை. டாப் ஸ்லிப்பு இதில் நேராக போனால் டாப் ஸ்லிப் போயிடலாம். இதெல்லாம் டிராஃபிக்லாம் வந்தோம்மா.
இது ஆ மாசாணி அம்மன் கோயில் ஆர்ச்.
வந்தாச்சா? ஏ
சாமியப்பா கருணி மேலே அப்படியே ம் ரெண்டு சைடும் கடை வரும். கோபுரம் தெரியுதாடா மேலே?
ஆ
அதான் கோயில்.
அதான் கோபுரம்.
இங்க இருந்து அந்த ரோடுக்கு போகணும். இங்க
கூட்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். என்னங்க
இந்த வந்தாச்சு.
வீல் சேர் இருக்கு, அந்த
எங்கே?
அந்த
பிரச்சனை இல்லை.
அது கவர்மெண்ட்டுக்குள்ளே தான் இருக்குது. அது
அது கட் பண்ணு. இந்த சாமி கோபுரம் கோபுரத்தை எடு வா.
மாசாணி அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. இதான் அந்த கோயில். இப்போ நம்ம காலசாமிடா டேய்
அண்ணே அப்ப யாத்திரை முடியல சாமி. அப்பள வச்சு ஓடி ஓடி வரப்பு கரெக்டு கரெக்டாக பஸ் வரப்பு.
பேக்கில்
ஆ சும்மா ஏறி போறாங்க இருக்கிறேன்னு.
ம் இந்த பாரு கலர் போட்டதை பாரு. ஆனால் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது சரியா?
கலரு
அதே வர
எல்லா இடத்துலையும் என்ன இருக்கும் எனக்கு என்ன
இங்கே வா. அது ஷார்ட்ஸாக போட்டுருவோம். ஏன்னா அந்த முருகர் வேலை. ஆ அம்மா கைப்பிடி. ஆ ஆ இது எல்லாம். ஆ
நான்
பார்த்தா நாய் இருக்கா? இங்கே பாரு கணேசர். சாமி கும்பிடு. அதிசய ஆலயம், மௌன சித்தர். அம்மனுக்கு சேலை. என்ன கரணி? ஆ
இதுக்கு தான்.
அங்கேயே வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வாங்கிறேன்.
கண் திருஷ்டிக்கு தொங்க போடுறது ஹரணி அதெல்லாம். வரேன்.
நாங்க தரிசனம் முடிஞ்சு கிளம்பிட்டோம். அங்க உள்ள வீடு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. வீடு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால எடுக்கல. பாய், இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.